கெட்டி மேளம் சீரியல்ல ஒரு அட்டகாசமான பிரமா வந்திருக்கு. என்ன நடக்க போகுதுன்னு பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ள போலாம். லட்சுமி அம்மா வெற்றியை கோயிலிருந்து கூட்டிட்டு வராங்க. இங்க வந்து பார்த்ததுக்கு அப்புறமா அங்க துளசி இருக்கிறத பார்த்துட்டு வெற்றி, இது நம்ம வீட்டு கல்யாணம், என்ன வேலையா இருந்தாலும் நான் இழுத்து போட்டு செய்யறக்கா, உங்களுக்காக நான் இதை கூட செய்ய மாட்டேனா அப்படின்னு சொல்றாங்க. வெற்றி, உனக்காக நான் ட்ரெஸ் எடுத்து வச்சிருக்கேன், வாப்பா வந்து போட்டுக்குவா அப்படின்னு கூப்பிடவும் சரின்ட்டு போறாங்க. அங்க போய் பார்த்தா பட்டு வெஷ்டியும் பட்டு சட்டையும் எடுத்து கொடுக்குறாங்க லட்சுமி அம்மா. அதையும் நல்லா ஜம்முன்னு மாட்டிக்கிட்டு வெற்றி அப்படியே மாப்பிள்ளை கோலத்துல வந்துட்டு இருக்காங்க. துளசியவே சுத்தி சுத்தி வந்துட்டு இருக்காங்க. வெற்றி, மாங்கல்யத்தை கோயில் கொண்டு போயிட்டு துளசி கையில கொடுத்துருக்கேன், துளசி என் பொண்ணு உனக்கு தெரியுமல்ல, அவகிட்ட போய் வாங்கிட்டு வாப்பா அப்படின்னு சொல்றாங்க. இதோ இப்ப போறேன்க்கா அப்படின்னு சொல்லிட்டு வெற்றி ஓடி வந்து துளசியை பார்க்க வராங்க. எங்க துளசி மேடம் தாலி உங்ககிட்ட இருக்காமே கொடுங்க கட்டிடலாங்கிறாங்க. துளசி முறைக்கிறாங்க. முறைச்சு பார்த்ததும் ஐயோ தாலி கேட்டாங்க, முகூர்த்தத்துக்கு நேரம் ஆயிடுச்சு, மாப்பிள்ளை பொண்ணு கழுத்தில் தாலி கட்டுறதுக்கு அம்மா தான் கேட்டு வாங்கிட்டு வர சொன்னாங்க, உங்ககிட்ட இருக்குதுன்னு சொன்னாங்க, அதுதான் நீங்க கொடுத்தீங்கன்னா பரவாயில்ல அப்படிங்கிறாங்க. சரி வாங்க தரேன் அப்படின்னு சொல்லிட்டு துளசி போகும். பின்னாடியே ஹையா நான் கேட்டதுக்கு கரெக்டான பதில் சொல்லிட்டாங்க.
அப்படின்னு
சந்தோஷமா துளசி பின்னாடி போறாங்க வெற்றி. ஈஸ்வரமூர்த்தி பாக்குறாங்க, என்னடா இது வெற்றி கல்யாணத்துக்கே வரலன்னு சொன்னா இன்னைக்கு பட்டு வெஷ்டி பட்டு சட்டையில கல்யாணத்துல வீட்டுல சுத்திட்டு இருக்கானே, சரி தீபா கீது ஏதாவது சமாதானம் பண்ணி வர வச்சிருப்பா அப்படின்னு நினைச்சுக்கிட்டு ஒரு ஓரமா உட்காந்துருக்காரு ஈஸ்வரமூர்த்தி. மகேஷோட அசிஸ்டன்ட்டுக்கு ஃபோன் வந்துகிட்டே இருக்கு. ஜெகன் தான் ஃபோன் பண்ணிட்டே இருக்காங்க. நாங்க உங்க முதலாளியை பார்க்கணுங்கிறாங்க. இன்னைக்கு முதலாளிக்கு கல்யாணம், பத்திரிக்கை வச்சிருக்கோமே, நீங்களும் கல்யாணத்துல வந்து அட்டன் பண்ணிக்கோங்கிறாங்க.
உங்களுக்கும்
சரி போய் வச்சிருந்தா நம்ம பிசினஸ்க்கு உதவும்னு நினைச்சுக்கிட்டு ஜெகனும் அங்க வராரு. ஜெகனை வரவேற்கிறதுக்காக இந்த பக்கமா அசிஸ்டன்ட் போய் வாங்க வாங்க சார் அப்படின்னு கூட்டிட்டு வராங்க. விஐபிகளுக்குன்னு ஒரு செக்ஷனை ஒதுக்கியிருப்பாங்க. அந்த இடத்துல ஈஸ்வரமூர்த்தி உட்காந்துருக்காங்க. வாங்க சார் இங்க வெயிட் பண்ணுங்க, இப்போதைக்கெல்லாம் எந்த பிசினஸ் விஷயமெல்லாம் பேசவே முடியாது, நீங்க கல்யாணத்தை பார்த்து அட்டன் பண்ணிட்டு நீங்க போங்க, மறுபடியும் டைம் இருக்கும்போது நான் கூப்பிடுறேன்னு சொல்லிடுறாங்க.
சார்கிட்ட
சரி பரவாயில்ல, இந்த கல்யாணத்துல கலந்துக்கிட்டா கூட சாருக்கு எனக்கு ஒரு உறவு தொடுப்பு வளருமல்ல அப்படின்னு நினைச்சிட்டு ஜெகன் அங்க ஈஸ்வரமூர்த்தி பக்கத்துல உட்கார்றாங்க. என்னடா இது, இது மாப்பிள்ளைக்கு சொந்தமா அப்படின்னு ஈஸ்வரமூர்த்தி ஜெகனை பார்த்ததும் திக்குன்னு ஆயிருது. சரி நாமளா போய் எதுவும் காட்டிக்காத மாதிரி அறிமுகப்படுத்திக்கணும்னு நினைச்சுக்கிட்டு ஈஸ்வரமூர்த்தி ஜெகன் கிட்ட அறிமுகமாகிறாரு. நீங்க மாப்பிள்ளை வீட்டு சொந்தமான்னு கேட்கும்போது ஜெகன் மறுப்பு தெரிவிக்காம ஆமான்னு போய் சொல்றாரு. பிசினஸ்ல மகேஷோட தயவை எதிர்பார்த்துட்டு இருக்கிற ஜெகன் உறவுன்னு சொல்லி அந்த இடத்துல வந்து அறிமுகமாயிக்கிறாங்க. இந்த பக்கமா ஆமா நீங்க யாருக்கு சொந்தம்னு ஜெகன் கேட்கும்போது நான் பொண்ணு வீட்டு சொந்தங்கிறாங்க. ஓ அப்படியா, நீங்க இந்த ஊர் எம்எல்ஏ வச்சே கேள்விப்பட்டிருக்கேங்கிறாங்க. ஆமாங்க எங்க வீட்டு பொண்ணு தான் இவங்க வீட்டு பையனுக்கு கொடுத்துருக்கோன்னு சொல்லி ஈஸ்வரமூர்த்தி சமாளிக்கிறாங்க. ஓ அப்படியா, நம்ம எல்லாரும் ஒண்ணுக்குள்ள ஒன்னாயிட்டோம் அப்படின்னு சொல்லி அவங்க ரெண்டு பேரும் ஜகஜமா உட்காந்து பேசிட்டு இருக்காங்க. துளசி தாலி எடுத்துக்கிட்டு வந்து வெற்றி கையில கொடுக்க வர்றாங்க. அப்ப தியாவோட வந்து நிக்கிறாங்க துளசி. வெற்றி துளசியோட குரல் கேட்டு திரும்பி பாக்குறாங்க. அங்க தியா துளசியோட கையை பிடிச்சு நிக்கிறத பார்த்த வெற்றி சந்தோஷப்படுறாங்க. அடடா பாப்பா குட்டி நீயா, இவங்க தான் உங்க அம்மாவா, அன்னைக்கு நீ போன்ல பேசினியே இவங்க கிட்ட தான் பேசினியான்னு கேக்குறாங்க. ஆமா அங்கிள், இவங்க தான் எங்க துளசி அம்மா, இவங்க கிட்ட தான் நான் போன்ல பேசினேன், ஆனா எங்க அத்தை வந்து கூட்டிட்டு போயிட்டாங்க. அப்புறம் துளசி அம்மாவை பார்க்கவே முடியல, இப்பதான் நான் பாக்குறேன், எங்க துளசி அம்மா கிட்ட தான் இனிமே நான் எப்பவும் இருப்பேன் அப்படின்னு தியா சந்தோஷமா சொல்றேன். இதை கேட்ட வெற்றிக்கு ஒரே ஆச்சரியம், இவங்களுக்கு குழந்தை ஒண்ணு இருக்கா அப்படின்னு. கல்யாணமே ஆகல, கல்யாணமும் பாதியில நின்று போச்சுன்னு அக்கா சொன்னாங்க, ஆனா குழந்தை ஒண்ணு இருக்கிற விஷயத்தை யாருமே இது வரைக்கும் சொல்லலையேன்னு வெற்றிக்கு ஒரு குழப்பமா இருக்கு. இது உங்க பொண்ணா அப்படின்னு கதை கேட்க ஆரம்பிக்கிறாங்க. துளசி முகம் கொடுத்து பேசாம ஆமா என் பொண்ணு தான் அப்படின்னு சொல்லிட்டு போயிடுறாங்க.
முகூர்த்தத்துக்கு நேராயிட்டே இருக்கு. சரி, இந்த கதையை மறுபடியும் அக்கா கிட்டேயே ஒரு நாள் சௌரியமா கேட்டுக்கலான்ட்டு வெற்றியும் அந்த மணமேடைக்கு பக்கத்துல போறாங்க.
கவின்
அவங்க ஃப்ரெண்ட்ஸுங்களெல்லாம் கூட்டிக்கிட்டு மண்டபத்துக்குள்ள போறாங்க. அஞ்சலி ரூம் எதுவா இருக்கும் அப்படின்னு அங்கங்க தேடி பாக்குறாங்க. அங்க மணமேடையில மாப்பிள்ளை உட்காந்துக்கிறத பார்த்துட்டு, டேய் நீ எது பேசுறதா இருந்தாலும் மாப்பிள்ளை கிட்ட போய் பேசுறியான்னு கேக்குறாங்க. டேய் அவங்ககிட்ட என்னடா எனக்கு பேச்சு, நான் போய் என் அஞ்சலியவே பார்த்து உண்மையை சொல்ல போறேன் அப்படின்னு சொல்லிட்டு போறாங்க. டேய் இப்போ போய் உன் காதலை சொன்னா அஞ்சலி ஏத்துக்குவாளாடாங்கிறாங்க. நிச்சயமா ஏத்துக்குவா. அப்படி அவ ஒரு வேளை ஏத்துக்கலைனாலும் நான் அவளை தூக்கிட்டு வந்தாவது தாலியை கட்டி என் காதலை புரிய வைப்பேங்கிறாங்க கவின்.
ஏ
கவின் பிரச்சனையில மாட்டிக்காத, எதை செஞ்சாலும் யோசிச்சு செய்யடான்னு அவங்க ஃப்ரெண்ட்ஸுங்கெல்லாம் சொல்றாங்க.
அட
போங்கடா, இது நான் வரைக்கும் நானும் அஞ்சலி கிட்ட என்னோட காதலை எவ்வளவோ புரிய வச்சு பார்த்தேன், ஆனா அவ புரிஞ்சுக்கவே இல்லை. இன்னைக்கு நான் கண்டிப்பா என் காதலை புரிய வைக்கத்தான் போறேன், இன்னைக்கு இதே முகூர்த்தத்துல என் மனைவி ஆக்கிக்க போறேன்னு சொல்லிட்டு கவின் அஞ்சலி ரூமை தேடிக்கிட்டு போறாங்க.
மகேஷ்
மாப்பிள்ளை கோலத்துல மணமேடையில உட்காந்துருக்காங்க.
கவின்
அஞ்சலியை பார்க்க போறாங்க. அஞ்சலி கிட்ட சொன்னா ஏத்துக்குவாளோ ஏத்துக்க மாட்டாளோ, இப்படி அழகா அலங்காரம் பண்ணிட்டு மகேஷ் பக்கத்துல உட்காந்து தாலியை வாங்கிக்கிறதுக்காக இப்படி ரெடி ஆயிட்டு இருக்கிறவ நிச்சயமா சொன்னா ஏத்துக்க மாட்டா. அப்ப சொல்லி சிரித்த மாதிரியே இப்பவும் மழுப்பிட்டானா என்ன செய்யறது? சரி நம்ம பேசாம அமைதியா சத்தம் இல்லாம அவளை மயக்க மருந்து கொடுத்து தெரியாம அவளை தூக்கிட்டு போயிடணும்னு குறுக்கு வழியில யோசிக்கிறாங்க கவின்.
அவளுக்கே அவங்க
ஃப்ரெண்ட்ஸுங்களையும் ஹெல்ப்புக்கு கூப்பிடுறாங்க. அவங்களும் வந்து இந்த கவின்காக ஹெல்ப் பண்ணிட்டு இருக்காங்க.
முகூர்த்த
நேரம் ஆக ஆக எல்லாரும் பரபரப்பா அங்கங்க அங்கங்க அவங்கவுங்க வேலையை பார்த்துக்கிட்டு அப்படியே சந்தோஷத்துல இருந்துட்டு இருக்காங்க.
மகேஷ்
மணமேடையில தயாரா ஐயருக்கு முன்னாடி உட்காந்துருக்காங்க. ஐயர் சொல்ற மங்கள வாழ்த்துக்களை சொல்லிட்டு இருக்காங்க. பொண்ணை கூட்டிட்டு வாங்க நாளையாச்சுன்னு ஐயர் கூப்பிடவும் லட்சுமி அம்மா கவிதாவையும் தீபாவையும் அவசரப்படுத்துறாங்க. போங்கடி போய் சீக்கிரமா அஞ்சலியை கூட்டிட்டு வாங்க அப்படின்னு அனுப்புறாங்க. கவிதா தீபா இவங்க வந்து ரூம்ல பாக்குறாங்க. அங்க அஞ்சலியை காணோம்.
பாத்
பாத்ரூம்ல தேடி பாக்குறாங்க. அக்கம் பக்கத்து ரூம்ல எல்லாம் தேடி தேடி பாக்குறாங்க. அஞ்சலியை காணோம். அஞ்சலி அப்பவே ரெடி ஆயிட்டாலே இன்னும் காணுமே, எங்க போயிருப்பா இந்த நேரத்துல? ச்சே எங்க தான் போனான்னு தெரியலையே. சரி நீ இந்த ரூமை பாரு, நான் அந்த ரூமை பாக்குறேன் அப்படின்னு அங்கங்க அலமோதிக்கிட்டு தேடுறாங்க. ஐயோ முகூர்த்தத்துக்கு நேரம் ஆயிடுச்சு, இந்த நேரம் பார்த்து அஞ்சலி எங்க போயிருப்பா அப்படின்னு பரபரப்போட வெளியில ஓடி வராங்க. இந்த லட்சுமி அம்மா பார்த்துட்டு ஏண்டி என்னடி ஆச்சு, எங்கடி அஞ்சலியை, அஞ்சலியை கூட்டிட்டு வாங்க அப்படின்னு ஆள் ஆளுக்கு கூப்பிடுறாங்க.
அத்தை
ரூம்ல அஞ்சலியை காணாங்கிறாங்க. இதை கேட்டதும் அப்படியே நெஞ்சு வெடிக்கிற மாதிரி லட்சுமி அம்மாவுக்கு திக்குன்னு ஆகுது. தீபா கவிதா நல்லா பாத்தீங்களாடி, அஞ்சலி எங்கடி போயிருப்பா, இவ்வளவு நேரமா சந்தோஷமா நல்லா பேசிட்டு இருந்தால, மேக்கப் எல்லாம் முடிஞ்சு மாலையெல்லாம் கூட போட்டாச்சுடி, இப்ப போய் காணான்னு சொல்றீங்க, எங்க தான் போயிருப்பா, நல்லா பாத்தீங்களா அப்படிங்கிறாங்க.
மே
அத்தை நாங்க எல்லா பக்கம் தேடி பார்த்துட்டோம், எங்கேயுமே காணாங்கிறாங்க. அஞ்சலியை காணாங்கிற விஷயம் மண்டபம் ஃபுல்லா அப்படியே தீ போல பரவுது. கடைசியா மகேஷோட காதுக்கும் வந்துருச்சு. மகேஷ் என்ன பண்றதுன்னே புரியாம நின்னுட்டு இருக்காங்க. ஃபோன் மேலே ஃபோன் பண்ணி பார்க்குறாங்க. அஞ்சலியோட ஃபோன் சுவிட்ச் ஆஃப்ல இருக்கு. பாட்டி தான் சிவராமனை கூப்பிட்டு, சிவராமா நான் சொல்றேன்னு நீ தப்பா எடுத்துக்காத, அஞ்சலியை காணோம், அஞ்சலி சொல்லிக்காம கொல்லிக்காம எங்கேயோ விளையாட்டுத்தனமா போயிட்டா. ஆனா இப்போ முகூர்த்த நேரம் முடிஞ்சிட்டா, மறுபடியும் நல்ல முகூர்த்தம் இப்போதைக்கு கிடையாது. அதனால அஞ்சலிக்கு பதிலாக துளசியவே மணப்பொண்ணா உட்கார வச்சிருப்பாங்கிறாங்க பாட்டி. பெரியவங்க எல்லாருமே சேர்ந்து முடிவு பண்ணி துளசியவே மணப்பொண்ணா உட்கார வைக்கிறாங்க. வெற்றிக்கு பெரிய ஏமாற்றமா இருக்கு. இன்னும் என்னெல்லாம் நடக்க போகுதுங்கிறதையும் நாளை எபிசோட்ல பார்க்கலாம்.